வணக்கம் மகளே. பெங்களூருவில் காதலிகளை மாற்றி உல்லாசம் அனுபவித்த இரண்டு இளைஞர்களை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் திடுக்கிட வைக்கும் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு கேரளாவில் நண்பர்கள் தங்களின் மனைவிகளை மாற்றி உடலுறவு வைத்துக் கொண்டதும் அது பிடிக்காத ஒரு பெண் தனது கணவர் மீதே போலீசில் புகாரளித்த சம்பவமானது மொத்த நாட்டையுமே உலுக்கியது. அந்த வகையில்தான் தற்போது பெங்களூருவில் ஒரு திடுக்கிட வைக்கும் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. அதாவது காதலிகளை மாற்றி உல்லாசம் அனுபவித்த இரண்டு இளைஞர்கள் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில் அமைந்துள்ள இடம்தான் அத்திப்பெலே. இந்த பகுதியை சேர்ந்தவர்தான் ஹரிஷ் மற்றும் ஹேமந்த். இவர்கள் இரண்டு பேருக்குமே முப்பது வயது ஆகிறது. டிகிரி படிப்பை முடித்த இவர்கள் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் இரண்டு பேருக்குமே பெண் தோழிகளும் உள்ளனர். அதே போல இருவருக்கும் இருவரும் காதலித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் அவர்களுக்கு விபரீத ஆசை வந்துள்ளது. ஹரிஷ் மற்றும் ஹேமந்த் ஆகியோர் காதலிகளை மாற்றி உல்லாசம் அனுபவிக்க முடிவு செய்துள்ளனர். இவர்கள் இருவரும் தங்களுடைய காதலிகளிடம் தனித்தனியாக உல்லாசம் அனுபவித்து வந்துள்ளனர். அதன் பிறகுதான் அவர்களுக்கு இந்த விபரீத ஆசையும் வந்துள்ளது. இதையடுத்து அவர்கள் திட்டமிட்டு தங்களின் காதலிகளை அவர்கள் வெளியே செல்லும் போது நெருக்கமாக இருப்பதை அவர்களுக்கு தெரியாமலேயே போட்டோ மற்றும் வீடியோவாக பதிவு செய்து வைத்துள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் இருவருமே காதலிகளை மாற்றி உடலுறவு வைப்பது பற்றி சம்பந்தப்பட்ட பெண்களிடமும் கூறியுள்ளனர். அதற்கு அவர்கள் கடும் எதிர்ப்பும் தெரிவித்தும் உள்ளனர். இது தொடர்பாக ஹரிஷின் காதலியான இளம்பெண் பெங்களூரு மத்திய குற்றப்பிரிவு போலீசில் புகாரும் செய்திருக்கிறார். ஆனால் மற்றொரு பெண்ணோ அந்த வீடியோ காட்சிகளையும் புகைப்படங்களையும் பார்த்து பயந்து அவர் அதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அதனால் ஹரிஷ் தன் நண்பனுடைய காதலியுடன் உல்லாசம் அனுபவித்தும் இருக்கிறார். ஆனால் ஹரிஷின் காதலியான அந்த இளம்பெண்ணோ அந்த புகைப்படங்கள் வீடியோக்களை பார்த்து மிரளவில்லை. அவர் தைரியமாக சென்று பயப்படாமல் போலீசாரிடம் சென்று புகார் அளித்து விட்டார். அந்த புகாரில்தான் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஹரிசுக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. டேட்டிங் மற்றும் பார்ட்டிகளில் சேர்ந்து பங்கேற்றும் இருவரும் உடலுறவும் வைத்தும் கொண்டோம். அப்போது அவர் எனக்கு தெரியாமலேயே போட்டோ வீடியோக்களை எடுத்துள்ளார். இப்போது அதனை காட்டி மிரட்டி நண்பனுடனும் படுக்கையை பகிரும்படி என்னை கட்டாயப்படுத்துகிறார். இதற்கு கைமாறாக ஹேமந்த் அவரது காதலியை ஹரிஷுடன் உடலுறவு வைக்க சம்மதித்துள்ளதாகவும் கூறியிருக்கிறார் என்ற அந்த புகாரில் அவர் தெரிவித்தும் இருக்கிறார். இந்த புகாரை தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி ஹரிஷ் மற்றும் ஹேமந்த் ஆகியோரை கைது செய்துள்ளனர். இவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது இந்த விசாரணையின் போது த திடுக்கிட வைக்கும் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது பற்றி போலீசார் கூறுகையில், கைதான ஹரிஷ் மற்றும் ஹேமந்த் ஆகியோர் காதலிகளை மாற்றி உல்லாசம் அணிவிக்கும் கும்பலை சேர்ந்தவர்கள். இவர்கள் இதற்கு முன்பு பெண்களை ஏமாற்றி மாறி மாறி உல்லாசமும் அணிவித்துள்ளனர். அவர்கள் வைத்திருந்த செல்போனில் இருந்த வீடியோக்களில் பல பெண்களுடன் சேர்ந்தும் இருக்கிறார்கள். அந்த அந்த பெண்கள் யாரும் புகாரளிக்க முன் வரவில்லை. பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராக இருந்தாலும் தைரியமாக வந்து புகாரளித்தால் நடவடிக்கை கடுமையாக எடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பிலிருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவமானது காதலிகளை மாற்றி உல்லாசம் அனுபவிக்க இளைஞர்கள் தற்போது தயாராகி தயாராகி வருகிறார்கள் என்பது போன்ற ஒரு சம்பவமானது பெங்களூருவை அதிர வைத்திருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.